வணக்கம். Zion green real estate private லிமிடெடுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். நீங்கள் பார்க்க போகின்ற இப்பொழுது விற்பனைக்கு வந்துள்ள இடம் அமைந்துள்ள பகுதி திருக்கழுக்குன்றத்திலிருந்து பனிரெண்டே கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. வாங்க நம்ம ப்ராப்பர்ட்டியை பார்க்கலாம். இந்த தார் சாலையை பிரிண்டேஜாக கொண்டு தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு இரண்டு பிரிண்டேஜுகள் இருக்கிறது. ஒன்று மண் சாலை பிரிண்டேஜாகவும் மற்றொன்று பார்த்தீங்கன்னா தார் சாலையை பிரிண்டேஜாகவும் கொண்டு இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. முந்நூறு அடி தார் சாலையை பிரிண்டேஜாக கொண்டு இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. பாருங்க, இதன் அருகில் பார்த்தீங்கன்னா கெஸ்ட் ஹவுஸ்லாம் இருக்குது. விஐபிலாம் வாங்கி கெஸ்ட் ஹவுஸ் கட்டி விட்டுருக்காங்க. ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள் இந்த ப்ராப்பர்ட்டி. ஒரு கேக் சைஸில் ஒரு ஸ்கொயராக இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. இது முழுவதுமாக பார்த்தீங்கன்னா புஞ்சை நிலம்தான். நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. இங்கிருந்து செங்கல்பட்டிற்கு பார்த்தீங்கன்னா இருபத்தைந்தே கிலோமீட்டர் தான். மாமல்லபுரத்திற்கு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர். ஈசிஆருக்கு பார்த்தீங்கன்னா இங்கிருந்து பத்தே கிலோமீட்டர் தொலைவில் தான். அனைத்து பகுதிகளுக்கும் செல்லக்கூடிய வகையில் போக்குவரத்து வசதிகள் கொண்ட பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. எவ்வளோ அருமையான ப்ராப்பர்ட்டி பாருங்கள். இதில் ஃபார்ம்லேண்ட் அமைக்கலாம், விவசாயம் செய்யலாம், வீடு கட்டியும் குடியேறலாம், ஃப்ளாட் போட்டு விற்பனை செய்யலாம் போன்ற அனைத்து வகையான பயன்பாட்டிற்கும் இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். ஒரு நல்ல அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. பாருங்க, இதில் அனைத்து மரங்கள் மற்றும் செடிகளும் வளரக்கூடிய மண்தன்மை கொண்டதான் இந்த ப்ராப்பர்ட்டி. முப்பதிலிருந்து ஐம்பது அடிக்குள்ள தண்ணீர் தரக்கூடிய வகையில் தண்ணீர் வசதிகள் கொண்ட பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. பாருங்க, இதில் ஒரு ஒரு மின்சார இணைப்பு உள்ளது. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. பாருங்க, இதனுடைய மொத்த எக்ஸ்டெண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் ஐம்பது சென்டு. ஒரு சென்னுடைய விலை ஒரு லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. நெகோஷியபிள் தான், பேசலாம். உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே உள்ள இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் இடத்த கூட்டுமை காமிக்கிறோம். ஓகே, பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம பேசி நாங்கள் வாங்கி தரோம். நிலம் தேவை உள்ள நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு தெரியப்படுத்துங்க. வீடியோவை பார்த்துவிட்டு கடந்து செல்லாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.